சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம ரீசெண்டாக ஒரு ஒரு எபிசோட்லேயே ஒரு ஒரு கர்மா இருக்கிறவங்க அவங்களுக்கான குணாதிசயங்கள் பற்றி பேசிட்டு இருக்கோம்.
ஓகே
இதில் வந்து புதன் கர்மாவை பற்றி இந்த தடவை பேசலாங்களா?
ஓகே, தாராளமா பேசலாம். புதன் கர்மாவனுடைய அந்த அந்த மனிதர்களுடைய சுபாவங்கள், அதுல இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் பற்றி தானே கேட்குறீங்க?
ஆமாம்
தாராளமா பேசுவோம். அது வந்து கொஞ்சம் மற்ற கர்ம பதிவுகள்ல இருந்து இவர்களுடைய ஃபார்மேட்டும் இவர்களுடைய சாதக பாதகங்கள், அதாவது இவங்க கிட்ட இருந்து சொசைட்டிக்கு கிடைக்கக்கூடிய நல்லது கெட்டது, வெளி உலகத்துல கிட்ட இருந்து இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்லது கெட்டது, ரெண்டு டைமென்ஷன் இருக்கு இல்லையா? அது ரெண்டுமே மற்ற கர்மாவோட இவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அது எப்படி வித்தியாசமா இருக்கும்னா, இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே இவங்க கிட்ட இருந்து வெளியில போற நல்லது கெட்டது எல்லாமே அந்த அறிவு சம்பந்தப்பட்ட விஷயமாவே இருக்கும். நாலேஜ், இன்ஃபர்மேஷன், தகவல் சம்பந்தப்பட்ட விஷயம், அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம், ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த சம்பந்தப்பட்ட விஷயத்தினுடைய சாதக பாதத்துக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இவங்களுடைய ஒட்டுமொத்த லைஃபும் கொஞ்சம் அப்படியே ஒரு அந்த லூப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த லூப்ல வந்து விளையாடிட்டு இருக்கோம். அது எப்படி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பொதுவா உழைப்பு சுரண்டல் இருக்குல்ல, இப்போ வந்து ஒருத்தர் நல்லா கடினமா வேலை பார்ப்பாரு, உடல் உழைப்புல நல்லா வேலை பார்ப்பாரு.
ஆமாம்.
ஆனா அவங்களுக்கு ஒழுங்கா கூலி கொடுக்க மாட்டாங்க, உழைப்பு சுரண்டல் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். வீட்டுல இருக்கிற பெண்களை வந்து அவங்களுடைய உழைப்பை சுரண்டுறதுன்னு இருக்குல்ல, அவங்களுடைய உணர்வுகளை வந்து பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து பிட்ரே பண்றதுன்னு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு கர்மாவுக்கும் வேற வேற விஷயங்கள் இருக்கும்ல. ஆனா இந்த புதன் கர்மாவுக்கு வந்து பிரச்சனை வந்து எங்க ஆரம்பிக்கும் அப்படின்னா, முதல்ல அறிவு கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அது வந்து எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்றத நான் சொல்றேன். மூன்று நட்சத்திரங்கள் புதன் கர்மாவை கொண்ட நட்சத்திரங்கள், ரோகிணி, உத்தரம், பூராட நட்சத்திரம்.
ஓகே
ஓகேங்களா? இதுல இந்த ரோகிணி, உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்கு? ரிஷபம், கரெக்டுங்களா? உத்தரம் வந்து சிம்மம்ல ஆரம்பிச்சு கன்னியில முடியுது. சிம்ம ராசி, கன்னி ராசி, உத்தர நட்சத்திரம். அதே மாதிரி பூராடம், அது எதுக்குள்ள இருக்கு? தனுசுக்குள்ள இருக்குது, உங்களுக்கே தெரியும். இந்த மூன்று ராசி, இந்த மூன்று நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க இல்லையா? அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க அதிகப்படியாக காதுல கேட்கிற சத்தம் என்னன்னு தெரியுங்களா? ரெண்டே ரெண்டு சத்தம் தான். ஒண்ணு முட்டாளு, இன்னொன்னு அறிவாளி. இந்த ரெண்டு சவுண்ட் இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு சவுண்டை தான் மாத்தி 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 அவங்க காதுல கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. மத்தவங்க எல்லாம் இந்த கேட்டர்ல ரொம்ப அஃபெக்ட் ஆக மாட்டாங்க. இந்த இந்த தலைப்புல வந்து சிக்கிறவங்களே இவங்க தான். ஓகேங்களா? ஒரு சாரார் வந்து இவங்களை ரொம்ப அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டு புகழ்வாங்க. இன்னொரு சாரார் வந்து, எப்பா என்னப்பா இடியட்டாப்பா நீ, இவ்வளவு முட்டாளா நீ, இவ்வளோ அடி முட்டாளா நீ அப்படின்பாங்க. ஏன் அந்த பிரச்சனை இவங்களுக்கு வருது அப்படின்னா, இந்த இந்த ரெண்டு விஷயமே இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயமா.
ஓகே.
புத்திசாலிக்கு அதி புத்திசாலி, முட்டாளுக்கு அடி முட்டாள், இந்த ரெண்டுமே இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க தான். எப்படி அப்படின்றத நான் சொல்றேன். அது எப்படின்னா, ஒரே ஆளுக்குள்ள ஞாபக சக்தி, அதீத ஞாபக சக்தி, அதே ஆளுக்குள்ள ரொம்ப ஞாபக மறதி இருந்தா எப்படி இருக்கும்? ஒண்ணு, ஒரு மனுஷன் ரொம்ப ஞாபக சக்தி கொண்ட ஆளா இருக்கணும், கரெக்டா?
ஓகே.
அப்படி இல்லைன்னா எல்லாத்தையும் மறக்கிற ஒரு நபரா இருக்கணும், கரெக்டுங்களா? அசமஞ்சமா இருக்கணும். இவங்க எப்படின்னா இருக்கிறதுலயே ரொம்ப ஞாபக சக்தி வாய்ந்தவர்கள் இவர்கள் தான். அதே சமயம் இருக்கிறதுலயே ஒண்ணுமில்லாத விஷயத்த வந்து மறக்கிறதும் இவங்க தான். அது எப்படின்றத நான் சொல்றேன். வரலாறு, கலை, இலக்கியம், கதை, கவிதை, சினிமா காட்சி, பாடல் வரிகள், இந்த மாதிரி அது விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அல்லது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எல்லா சப்ஜெக்ட்லயுமே கருத்துக்கள்னு இருக்கும்ல, நிறைய தகவல்கள் இருக்கும்ல, தகவல் துணுக்குகள்லாம் நிறைய இருக்கும்ல, அந்த மாதிரி நிறைய படிச்சு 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 நிறைய விஷயம் இவங்க மூளைகளே ஒரு லைப்ரரி இருக்கும்.
ஆமா. ஓகே.
யாரோட மூளைக்குள்ள? இந்த பூராட நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், அவங்க அவங்க எந்த துறையில இன்வால்வ் ஆனாலும், அது சினிமா இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, ஐடி தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, அல்லது கிராபிக்ஸ் அனிமேஷன் துறையா இருந்தாலும் சரி, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையா இருந்தாலும் சரி, அல்லது ஸ்பிரிச்சுவாலிட்டி ரிலிஜியன் சம்பந்தப்பட்ட துறையா இருந்தாலும் சரி, அல்லது ஆர்கியாலஜி சம்பந்தப்பட்ட துறையா இருந்தாலும் சரி, இவங்க எந்த துறையில கை வச்சாலும் அந்த துறை சார்ந்த நுணுக்கங்கள்னு இருக்குல்ல, அந்த துறை சார்ந்த ஞானம்னு இருக்குல்ல, ஞானம், அந்த ஞானம் மற்றவங்களை விட இவங்களுக்கு ஜாஸ்தி.
ஓகே.
எப்படி ஜாஸ்தி அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா மற்றவங்கெல்லாம் ஒரு தொழிலை எப்படி செய்யறது அப்படின்னு கத்துக்கிட்டு சம்பளத்துக்காக அந்த தொழிலை செய்யறவங்க. ஆனா இவங்கெல்லாம் எப்படின்னா அந்த தொழில், அந்த துறை, அதுல வந்து ஆராய்ச்சியில மூழ்கி முத்தெடுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இறங்கிடுவாங்க.
ஆமா.
ஓகேங்களா? அதுல என்ன இருக்கு தெரிஞ்சுக்கலாமே, இதுல என்ன இருக்கு தெரிஞ்சுக்கலாமே, இந்த கியூரியாசிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கியூரியாசிட்டி அவங்களுக்கு அந்த துறையில நுழைஞ்ச முதல் நாள்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் இருக்கும். அது முழுசா அடையிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த அந்த மூளையில அந்த தேடல் இருந்துகிட்டே இருக்கும், வயசான காலத்துலயும் இருக்கும். அப்படி அந்த மூளையில அந்த தேடல் இருக்கிறதுனால இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய தகவல்கள் சேகரிச்சுட்டே இருப்பாங்கல்ல, அதை சேகரிச்சு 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 என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மூளைக்குள்ளேயே ஒரு லைப்ரரி மாதிரி ஃபார்ம் ஆயிடும். லைப்ரரியில செக்ஷன் செக்ஷனா அந்த தகவல்களை பிரிச்சு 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 அவங்களோட மூளையை அலைன் பண்ணிடும். அவங்க கிட்ட பேசும்பொழுது, அவங்க கிட்ட பேச்சு கொடுக்கும் பொழுது நிறைய தகவல்களா வரும்ல, அதை கேட்கறவங்களுக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கும். யார் இந்த உத்தரம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரக்காரர்கள்ட்ட பேச்சு கொடுக்குறவங்களுக்கு இவங்க வாயிலிருந்து வரக்கூடிய அந்த தகவல்கள் இருக்கு இல்லையா, அந்த தகவல்கள் கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எப்படியா அந்த மனுஷன் இதெல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இருக்காரு, எல்லாமே தெரியும் போல அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆக்சுவலா அவங்க எல்லாம் தெரிஞ்சவங்க கிடையாது. ஆனா ஒரு சின்ன விஷயம்னாலும் அந்த சின்ன விஷயத்த கொஞ்சம் நுணுக்கமா தெரிஞ்சவங்க, ஓகேங்களா? ஆனா அவங்களுக்கு இந்த பொது தகவல்கள் இருக்கு இல்லையா, விஞ்ஞானம் சார்ந்த, மெய்ஞானம் சார்ந்த, animal planet, geography, national geographical channel, இந்த மாதிரி எதை பார்த்தாலும் அதனுடைய தகவல்லாம் அப்படியே மைண்ட்ல போய் செட் ஆயிடும்.
ஓகே.
செட் ஆயிட்டு இவங்க ஏதோ ஒரு துறையில இருப்பாங்கல்ல, ஆனா இவங்க பல துறை பத்தி பேசுவாங்க.
இப்ப அதுக்கு உதாரணம் வந்து சிறந்த உதாரணம் எதுன்னு தெரியும்னா, இப்ப சமீபத்தில் மறைந்த திரை நடிகர் திரு ராஜேஷ் அவர்கள். அவரது வந்து நீங்க அவரோட இன்டர்வியூஸ் நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா.
வெறும் ஜோதிடம் பற்றி மட்டுமல்ல, வெறும் தொழில்நுட்பம் பற்றி மட்டுமல்ல, வெறும் சைக்காலஜி பத்தி மட்டும் இல்ல, வெறும் ஆன்மீகம் பத்தி மட்டும் இல்ல, அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா வெர்சடைல் டாபிக்கா போகும். ஒவ்வொரு டாபிக்லயும் இன்டெப்தா பேசுவார், பார்த்திருக்கீங்களா? ஓகேங்களா? அதுல அவர் சொல்ற விஷயம் எல்லாம் நம்மளால ஞாபகத்திலே வச்சுக்க முடியாது, அவ்வளவு விஷயம் இருக்கும். அந்த மாதிரி இந்த ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க ஒரு டாபிக்கை பத்தி பேச ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, பேசுறதை கேட்டுட்டே இருக்கலாம், அவ்வளவு தகவல் அவங்களுக்குள்ள கொட்டி கிடக்கும். இவ்வளவு புகழ்றோம்ல, ஆனா இருக்கிறதுல ஆப்பு என்னன்னு தெரியுமா? பாக்கெட்ல இருக்கிற பெண்ணு மறந்து போயிடும் அவங்களுக்கு, வச்ச சாமி மறந்து போயிடும். ஓகேங்களா? சாதாரண விஷயம் இருக்குல்ல, வீட்டுல ஒரு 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 அப்ளிகேஷன் ஃபார்மா ஃபில்அப் போகும்போது, ஒரு பேங்க்கு போகும்போது பாஸ்புக் எடுத்துட்டு போகணும்னு இருக்குல்ல, ஒரு வண்டி ஏறும் பொழுது ஆர்சி புக்கை கையில எடுத்துட்டு போகணும்ல, லைசன்ஸ் கையில இருக்கணும்ல.
ஓகே.
இதெல்லாம் வந்து ரொம்ப அடிப்படையா எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கக்கூடிய விஷயம் தானே. ஒரு கடைக்கு போறோம், கடைக்கு போறோம்னா முன்னாடி நம்ம எதை எடுத்துட்டு போறோமோ இல்லையோ, கடை திறக்கிறதுக்கு சாவி எடுக்கணும்ல. அந்த மாதிரி சின்ன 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 விஷயங்கள் இருக்கு பாருங்க. அந்த விஷயங்கள்லாம் தினசரி செய்யக்கூடிய விஷயங்கள், அடிக்கடி செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு மறந்து போயிடும். மறந்து போயிட்டு சொந்த வீட்லயே திட்டு வாங்குவாங்க, ரோய ரோய வாங்கி கட்டிட்டு உட்காருவாங்க இந்த மூன்று நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க.
ஓகே.
ஓகேங்களா? அதாவது ஊருக்கு அறிவாளிங்க, வீட்டுக்குள்ள என்னன்னா அதுக்கு காரணம் இவங்க தான். ஏன்னா அது வந்து இதெல்லாம் வந்து எதனால நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? கேர்லெஸ் மிஸ்டேக் தானே. அதுக்கு ஒரு அக்கறையும் கவனமும் கொடுத்தா அந்த விஷயத்தை தவிர்க்க முடியும்ல.
ஆமா.
ஓகேங்களா? என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு இவங்க அக்கறையும் கவனமும் சரியா செலுத்த மாட்டாங்க. அப்படி செலுத்தாம இருக்கிறதுனால என்ன ஆயிடும்னா, அவங்க நினைச்சா அதை ஞாபகத்துல வச்சுக்க முடியும், அவங்க நினைச்சா இது பண்ண முடியும். ஆனா அதுக்கான கவனம் அவங்க சரியா கொடுக்கறது கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மூன்று நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள், இந்த புதன் கர்மாவை சேர்ந்தவர்கள், ரோகிணி உத்தர பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு டிராபேக் என்னன்னா, ஞான தேடல்லாம் பயங்கரமா இருக்கும். நல்லா இன்வால்வ் ஆனாங்கன்னா நல்லா ஆழ்ந்து ஒரு விஷயத்த ஆராய்ச்சி பண்றது, ஆழ்ந்து புரிதலை வளர்த்துக்கிறது, அதெல்லாம் நல்லா இருக்கும். ஆனா அந்த மாதிரி ஆழ்ந்து ஒரு விஷயத்துக்குள்ள போறாங்கல்ல, அப்படி போகும்போது மத்தவங்க பேசின காது கேட்காது. அப்படி இருக்கக்கூடாதுல்ல, சுத்தி இருக்க விஷயங்களை கவனிக்கணும்ல, கரெக்டுங்களா?
ஆமா.
சுத்தி இருக்கிற விஷயத்தையும் கவனிக்கணும், அதையும் இது பண்ணணும். ஆனா ஒரு ஒரு டாபிக் உள்ள நல்லா ஆழ்ந்து உள்ள போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தடவைக்கு இல்ல 10 தடவை கூப்பிட்டாதான் முதல்ல அந்த அந்த காதை தாண்டி அந்த உணர்வை அப்பதான் தொடும். ஏன்னா அவங்களுடைய உணர்வுல இருந்து ஆறால இருந்து எல்லாமே அதுக்குள்ள போயிடும். ஓகேங்களா? இத நீங்க பாசிட்டிவ்னு சொல்றீங்களா நெகட்டிவ்னு சொல்வீங்களா? அந்த விஷயத்தை கிரகிக்கிறதுக்கு பாசிட்டிவ் ஓகே. ஆனா இவங்க வந்து எந்த வேலையில கமிட்டடா இருக்கிறாங்களோ அதை சுத்தி நபர்கள் இருப்பாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு ப்ராப்பரா பண்ண வேண்டிய ரெஸ்பாண்ட் இவங்க பண்ணணும்ல.
ஓகே.
அதை வந்து இவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதனால ஆபீஸ்லயும் திட்டு வாங்கி கட்டுவாங்க, வீட்லயும் திட்டு வாங்கி கட்டுவாங்க. ஏன்னா பெர்ஃபார்மன்ஸ்ன்றது எல்லாத்துலயும் தானே இருக்கணும்.
ஆமா.
பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது வெறுமனே நம்ம செய்யக்கூடிய அந்த தொழில் அல்லது நம்ம ஏதாச்சும் ஒரு கலைத்துறையில இருக்கோம்னா அந்த கலையில நம்ம வந்து பண்றது மட்டும் பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது. பெர்ஃபார்மன்ஸ்ன்றது நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய இயல்பு வேலைகள்ல சின்ன சின்ன வேலைகள்ல நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றதை வச்சு கூட நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு கனெக்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்பொழுது ஒரு இடத்துல வந்து ரொம்ப அதிபுத்திசாலின்னு பேர் வாங்குறது, ஒரு இடத்துல முட்டாளுக்கும் அடி முட்டாளு, ஏன்பா ஒரு முட்டாள் கூட செய்யாத காரியத்தை நீ செஞ்சிடறிய அப்படின்ற மாதிரி பேர் வாங்குறது. இந்த ரெண்டு பேரும் வாங்குறது இது புதன் கர்மாவை சேர்ந்தவர்கள் தான்.
ஓகே.
ஓகேங்களா? சரி சார், இதுக்கு வந்து தீர்வு தான் என்ன சார்? இதுல வந்து ஏன்னா எப்பவுமே நம்ம மக்கள் வந்து பாசிட்டிவ் உரிமைகள் தானே. எல்லாருமே வந்து எனக்கு நல்லது மட்டும் வேணும், எனக்கு அதுல இருக்கிற டிராபேக்ஸ் எல்லாம் வேணாம், அந்த டிராபேக்ஸ் ரெக்டிஃபை பண்ணிக்கணும், அந்த நல்லவர் அந்த லெஜெண்ட்ன்ற பேரை நான் எடுக்கணும், எந்த ஒரு விஷயத்திலுமே எனக்கு அந்த கெட்ட பேர் எனக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு யாராச்சும் இந்த ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க ஒர்க் அவுட் பண்ண வேண்டியது உங்களுடைய அந்த கலை, அந்த அந்த துறை சார்ந்த இன்ஃபர்மேஷன்ல இல்ல, அது உங்களுக்கு டிஃபால்ட்டாவே இருக்குது, அந்த ஞான தேடல் உங்களுக்கு இருக்குது. அதனால உங்களால எவ்வளவு பெரிய விஷயத்தையும் கிரகிச்சு மைண்டுக்குள்ள வச்சுக்க முடியும், அந்த துறையில நல்லா வளர முடியும், அது ஓகே. ஆனா சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து கீ செயினா இருக்கலாம், அல்லது வந்து வீட்டு சாவியா இருக்கலாம், செல்போனா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குல்ல. இன்னைக்கு அதாவது நம்ம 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 எல்லார் மைண்ட்லயும் அலாரம் இருக்கும்லம்மா.
ஓகே.
நம்ம எல்லார் மைண்ட்லயுமே அலாரம் இருக்கும். இன்னைக்கு வந்து வாடகை அனுப்பணும், இன்னைக்கு வந்து கரண்ட் பில் கட்டணும், இந்த மாதிரி அலாரம்லாம் இருக்குல்ல.
ஆமா.
இந்த மாதிரி அலாரம் எல்லாம் டிஃபால்ட்டாவே இந்த ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு அவங்களுக்கு மொபைல் அலாரம் வைக்க வேண்டியது இல்லை. அவங்க நினைச்சாங்கன்னா அவங்க மைண்டுக்குள்ளேயே அலாரம் வச்சுக்க முடியும். கரெக்டா அந்த டேட்ல அவங்களுக்கு அந்த அலாரம் அடிச்ச மாதிரி அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். ஆனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேர்லெஸ்னஸ்ல அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவற விட்டுருவாங்க. அந்த கேர்லெஸ்னஸ் மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்திலையும் அவங்களால கெட்டிக்காரத்தனமா இருக்க முடியும். சுத்தி இருக்கிறவங்களுக்கு மத்தியில வந்து இந்த மாதிரி மாறுபட்ட ஒரு ஒரு என்ன இப்படி இருக்கிறாரு, அவர் போய் இப்படி இருக்கிறாரு அந்த மாதிரி கருத்து இல்லாம கொஞ்சம் பேலன்ஸ்டா நல்ல ஒரு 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 மனிதர், நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ஒரு மனிதர் அப்படின்ற பேரை அவங்களால வாங்க முடியும்.
ஓகே.
ஏன்னா எப்பவுமே பெரிய மனுஷங்க, அது எவ்வளவு பெரிய துறை சார்ந்த கலைஞர்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தொழில் விற்பனரா இருந்தாலும் சரி, அவங்க கெடுறது அல்லது அவங்களோட பேரு கெட்டது சின்ன சின்ன விஷயங்கள்ல தான். கரெக்டுங்களா?
ஆமா.
பெரிய விஷயத்துல எப்பவுமே கெட்ட பேர் வராது, சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் கெட்ட பேர் வரும். அந்த அந்த சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் அவங்க ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டா போதும். இது ஒண்ணு. இது இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன். ரோகிணி உத்தரம் பூராணம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் கர்மா இருக்கு, ஓகே. இந்த புதன் கர்மா யாருக்கெல்லாம் இருக்குதோ இவங்களை சுத்தி எந்த நேரமும் வதந்தி இருந்து கொண்டே இருக்கும். காசிப் வந்து தகவல்ல, நம்மளை பத்தி பேசுறதுன்னு இருக்குல்ல, அந்த பேசுறது நம்மளை பத்தி வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பேசுறது, நம்மளை பத்தி வந்து அபிஷியல் சர்க்கிள், நம்மளுடைய தொழிலை சேர்ந்த நபர்கள் பேசுறது, நம்மளை பத்தி சொந்தக்காரங்க பேசுறது, நம்மளை பத்தி தெரிஞ்சவங்க பேசுறது, அக்கம் பக்கத்து ஆட்கள் பேசுறது, இந்த மாதிரி நான் இவர்களை பற்றின இன்னைக்கு வந்து விஷால் இப்படி பண்ணிட்டாருப்பா, இன்னைக்கு ஒண்ணு இல்ல, நான் வந்து இப்போ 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 நான் உதாரணத்துக்கு இப்போ நான் ரோகிணி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
இப்போ நான் ரோகிணி நட்சத்திரம், நான் வந்து இப்போ இன்டர்வியூ கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இன்டர்வியூ கொடுத்து என்னோட இன்டர்வியூ அப்லோட் ஆகி அப்படி அப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அது விவாத பொருளா மாறும். நீங்களே பார்த்துருக்கீங்களா இல்லையா?
கண்டிப்பா.
ஓகேங்களா? அதாவது நம்ம ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் ஒரு செயலை செய்யறாங்கன்னா அந்த செயல் செஞ்ச அடுத்த நிமிஷம் அது எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். ஸ்ப்ரெட் ஆகி அதுல வந்து பாசிட்டிவா பேசுறாங்களோ இல்லையோ, எப்படா எதிரடா குறை இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த குறைய விவாத பொருளா மாத்துறதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்கும். பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அந்த கும்பல் மற்ற 24 நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களை விட ரோகிணி உத்தரம் பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அந்த கும்பல் எப்பவுமே சுத்திலும் இருப்பாங்க. எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. ஆபீஸ்ல இருப்பாங்க, வேலை செய்யற இடத்துல இருப்பாங்க, படிக்கிற இடத்துல இருப்பாங்க, எல்லா இடத்துலயுமே அவங்க சுத்தி இருப்பாங்க. இந்த எப்படா குறை கண்டுபிடிக்கலாம்னு தேடுறதுன்னு இருக்கு பாத்தீங்களா? அந்த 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 குறை தேடும் கும்பல் வந்து சுத்தி இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயம் மாட்டுச்சுன்னு வச்சுங்க, அதை பரப்பி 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 அதை வச்சு ஒரு ஸ்டோரியே பில்டப் ஆயிடும். ஓ, இதனாலதான் இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அதனாலதான் இப்படி பண்ணிட்டாங்க, பாரு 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 இவ்வளவு வளர்ந்துருக்கான், இவ்வளவு பண்ணியிருக்கான், இவனுக்கு இது கூட தெரியல பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மை வந்து கேலி செய்வது, ஏளனம் பேசுவதுன்னு இருக்கு பாத்தீங்களா? இந்த விஷயம் இவர்கள் பிறந்ததுல இருந்தே, இவங்க சின்ன வயசுல இருக்கிறதுல இருந்தே, விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இவர்களுக்கு ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
யார் காரணம்? கிரிட்டிசிசம்னு இருக்குல்ல, அதுவும் அறிவு சார்ந்து கிரிட்டிசைஸ் பண்றதுன்னு இருக்குல்ல, அதெல்லாம் ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரங்களுக்கு சர்வசாதாரணம். அது நான் பல பேர் வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த அந்த வழியில பழகி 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 அவங்களுக்கு அது பழகிடும். சரி ஓகே, நமக்கு என்ன கிரிட்டிசிசம், நம்ம என்ன இன்னைக்கு நேரத்தை அடி வாங்குறோம், நம்மளாம் சின்ன வயசுல இருந்து வாங்காத அடியா அப்படின்னு சொல்லிட்டு பழகிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை அக்செப்ட் பண்ணிக்காம சரி இக்னோர் பண்ணிட்டு போலாம் அப்படின்னு போகாம சில பேர் அதை வலியாவே சுமந்துட்டு இருப்பாங்க. சில பேர் அதை உள்ளுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க தெரியுமா?
ஓகே.
என்ன நம்மள எல்லாரும் இந்த மாதிரி பேசிட்டே இருக்காங்க, நம்மள எல்லாரும் இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வலியாவே உள்ளுக்குள்ள டெபாசிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அந்த மாதிரி டெபாசிட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா பின்னாடி உங்களுடைய ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தையே சிதைக்கிற அளவுக்கு அந்த எண்ணெய் பதிவு கொண்டு போய் விட்டுரும். ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரம் யாருக்காச்சும் உங்களை சுத்தி யாராவது, எப்பவுமே எல்லா மனுஷங்களை சுத்தியும் நல்ல அபிப்பிராயமும் இருக்கும், கெட்ட அபிப்பிராயமும் இருக்குமா?
கண்டிப்பா.
அதுக்கு இவங்களும் ஒண்ணு விதி விலக்கு கிடையாது. ஆனா என்ன ஆயிடும்னா, அந்த அபிப்பிராயங்கள் இவங்களை ரொம்ப பாதிக்கும். இவங்களை பத்தி பேசுற அந்த விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இவங்களை ரொம்ப பாதிக்கும். அதை பாதிக்காத மாதிரி இவங்களுடைய மனசை கொஞ்சம் பக்குவமா வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா எங்க போனாலும் வெற்றி தான்.
மிக்க நன்றிங்க சார்.
மிக்க நன்றி.